65 பொங்கலுக்கு எங்க வீட்டு பிள்ளை, 66 பொங்கலுக்கு அன்பேவா.
சத்தியமா தெரியல சார். எல்லா சார்பா தான் சார் சொல்றேன். இது வேற லீக் சார், இது மாதிரி வரவே முடியாது.
இன்னும் எல்லா படத்து வசனம் தெரியும், மற்றவங்க எல்லாம் பேசணுங்கிறதுக்காக விட்டு வச்சுட்டு போறேன்.
எப்படி ஒருத்தர் துப்பாக்கி கொடுத்துட்டு போனாரோ அதே போல இவர் கர்லாக்கட்டை எடுத்து கொடுத்துருக்காரு.
என்ன என்ன
For one moment சத்யராஜ் சாருக்காக ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். This is iconic sir. நீங்க மிகப்பெரிய வாத்தியார் ரசிகர்னு எங்களுக்கு தெரியும். ஆனா இவ்வளவு பெரிய வாத்தியார் ரசிகர் அப்படின்றது வேற லீக் சார்.
மன்னிக்கணும், நான் வந்து எம்ஜிஆர் ரசிகர் அவருன்னு சொல்லிட்டேன். அவர்கிட்ட இருந்து கர்லா கட்டையை வந்து வாங்கினவர் இவர் தான். ஆனா இந்த கர்லா கட்டையை கொடுத்தது என்கிட்ட தான். அவர் வந்து எப்படி ஒருத்தர் துப்பாக்கி கொடுத்துட்டு போனாரோ அதே போல இவர் கர்லா கட்டையை எடுத்து கொடுத்துருக்காரு.
என்ன என்ன
சார் அது இப்போ அவுட் ஆஃப் போர்ஷன் சார் அது.
அதே கர்லாக்கட்டை வாங்கின கதை. நான் வாத்தியாரை பார்க்க தோட்டத்துக்கு போனேன். போனோன்னே உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். அண்ணா ஒன்றும் வேண்டாண்ணே, எப்போ வேணாலும் உங்களை வரேன் பார்க்குறேன் போகிறேன் அது போதும்ண்ணே. இல்லை இல்லை ஏதாச்சும் கேளுங்க அப்படின்னாரு. அண்ணா நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுற ஒரு தம்பிள்ஸ் இருந்தால் கொடுங்க, நல்லா பெருசாக கேளுங்க அப்படின்னு. ஐயோ பெருசாக நீங்கள் எனக்கு ஏதாச்சும் பண்ணாலும் அதை வச்சு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஒரு தம்பிள்ஸை கொடுங்கண்ணே போதுன்னு வாங்கிட்டு கேட்டால் ஒரு கரலாக்கட்டை கொண்டு வந்து கொடுத்தாரு. அதை தூக்கிட்டு வந்துட்டேன். என்ன வெயிட் தெரியுமா?
ஆஹா
பட்டிக்காட்டு பூனையால் சுற்றி இருப்பார்.
பயங்கர வெயிட்னு அது.
White pant, red shirt, black belt, அந்த படத்தில் ட்ரெஸ்.
வா
ஆமாம் ஆமாம்,
சார், என்ன சார் இப்படி அணு அணுவா ரசிக்கிறீங்க?
ரொம்ப அரக்கத்தனமான ரசிங்க, பக்கத்துலேயே வர முடியாது.
இங்க வர நாங்க யாரும் அட்டெம்ப்ட் கூட பண்ணல சார். பட் அந்த ரசிகர் இந்த திரைப்படத்துல அவ்வளவு முக்கியமான ஒரு கதாபாத்திரம்.
நாடோடி மன்னன் எப்போ வந்தது? 1958 ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி.
பாருங்க, டேட்டோட சொல்றாரு பாருங்க.
64 பொங்கலுக்கு வேட்டைக்காரன், 65 பொங்கலுக்கு எங்க வீட்டு பிள்ளை, 66 பொங்கலுக்கு அன்பேவா.
சத்தியமா தெரியல சார். எல்லா சார்பா தான் சார் சொல்றேன். இது வேற லீக் சார், இது மாதிரி வரவே முடியாது.
இன்னும் எல்லா படத்து வசனம் தெரியும், மற்றவங்க எல்லாம் பேசணுங்கிறதுக்காக விட்டு வச்சுட்டு போறேன்.
ரொம்ப சார்.
ஒரே ஒரு வாத்தியார் தான், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். எனக்கு என்ன மகிழ்ச்சினா, வேற யாரும் அந்த வா வாத்தியார்னு கேரக்டர் நடிக்காம எங்க வீட்டு பிள்ளை ஆயிரத்தில் ஒருவன் கார்த்தி நடிக்கிறது எனக்கு சந்தோஷம்.
யா
உண்மையில சொல்றேனுங்க, ஏதோ கார்த்தியா இருந்தங்காட்டி நாங்கெல்லாம் விட்டு போனா போதுன்னு ஆயிரத்தில் ஒருவன் அப்படிங்கிற டைட்டிலுக்கு வேற யாராச்சும் நடத்திருந்தாங்கன்னா குப்பு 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 குப்புன்னு எரிஞ்சிருக்கு. இது நம்ம ஆளா போன காட்டி சரிப்பா நம்ம கார்த்தி தான்ப்பா ஆயிரத்தில் ஒருவனா நடிச்சிட்டு போட்டுப்பா அப்படின்னு விட்டேன். பரவாயில்ல, நிறைய இடத்துல பாஸ் ஆயிட்டீங்க. ஆமா, ஒரு லவ் சீன் டைலாக் சொன்னா தெரியுமா? இங்க வேண்டாம் சார்.
இல்ல, நல்ல சீனு.
லவ் சீன் நமக்கு ரொம்ப தூரம், அதனால வேண்டாம்.
ஆயிரத்தில் ஒருவன்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்களும் பக்கத்துல உட்கார்ந்துருப்பாங்க. ரெண்டு பேருக்கு ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு பிரியம் இருக்கும்.
சரிண்ணா,
பட் ஒரு லேடிஸ்க்கு ஒரு வெக்கம் இருக்கும்ல, கட்டி பிடிக்கலாம்னு ஆசை இருந்தாலும் வெக்கத்தோடு இருப்பாங்க. அப்ப அந்த அலை அடிச்சு போட் ஆடும். ஆடணும்னா ஜெயலலிதா மேடம் வந்து வாத்தியார் மேல விழுந்துருவாங்க. விழுந்தோடனே ச்சே பொல்லாத அலை அப்படிம்பாங்க. வாத்தியார் நம்மை புரிந்து கொண்ட அலை.
ஆஹா.
அது வந்து திருமணம் ஆன பிறகு உள்ள பேசுற வசனம் அது.
கப்பலுக்கு அடியில். ஓகே.